Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கஷ்டத்திற்கான கடைசி நாள் என்ற எத்தனையோ கஷ்டங்களை அனுபவித்து அதிலிருந்து விடிவு கிடைக்குமோ என்று யோசித்தேன். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்திற்கும் விடிவு காலங்கள் வந்துவிட்டது. எத்தனை நாள் தான் நீயும் தேவையில்லாமல் ஏதேதோ நினைத்து கவலைப்படுவாய். இனி கவலையே வேண்டாம். அனைத்தையும் உனக்கு நான் செய்ய போகிறேன். எப்பொழுதுமே தெரிந்து கொண்டிருக்கும் இது ஒரு நாள் அனைத்தும் ஒரு நெருப்பு ஒரு நாள் அணையும். அதுபோலவே உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் எரிந்து கொண்டிருந்தது, அது இப்பொழுது அணைய உள்ளது. உன்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சங்கள் வர உள்ளது. உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்கள் பிறக்க உள்ளது. இந்த இரவுதான் உன்னுடைய வாழ்க்கையிலேயே மிக மிக நல்ல இரவாக இருக்கும். ஏனென்றால் இந்த நிமிஷங்களுடன் உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள் போகும். நீ தூங்கும் முன் கண்டிப்பாக இதை கேட்பாய். உன்னுடைய தூக்கத்தில் நல்ல ஒரு கனவு வரும், ஆழ்ந்த தூக்கங்கள் வரும். அதனால் எதையுமே நினைக்காதே. உனக்கான அனைத்து விஷயமும் இனி ஒவ்வொன்றாக நடக்கும். யாரை பார்த்தும் எதற்காகவும் எக்காலமும் நீ பயப்படக்கூடாது. உன் மீது எந்த தவறும் இல்லை. உன் வாழ்க்கைக்காக போராடி கொண்டிருக்கின்றாய். தவறு செய்பவனே இங்கு தைரியமாகத்தான் இருக்கின்றான். எதுவுமே செய்யாமல், எந்த ஒரு தவறுமே செய்யாமல் நீ எதற்காக பயந்து கொண்டே இருக்க வேண்டும்? ஒரு இடத்தில் பேசுவதற்கு கூட எதற்கு பயப்படுகிறாய்? நீ ஏதாவது தவறு செய்தாயா? கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எதற்கு நீ கவலைப்பட வேண்டும்? சரி, கவலை வேண்டாம், பயம் வேண்டாம், நிம்மதியாக இரு. உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்துமே உனக்கு நல்ல வசதிகளுடன் கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ பயந்து பல நாட்கள் நீ தூக்கம் இல்லாமல் இருந்தது, நாளை என்ன நடக்கப் போகிறது என்று பயந்து பயந்து இருந்தது, அனைத்தும் மாறும். யாருக்காக பயந்தாய்? அவளும் ஒரு மனிதன்தான். எவனுக்காகவும் இனி பயப்படக்கூடாது. உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள், பண தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். இனி நீ பயப்படாதே. உனக்கு என்னென்ன வேண்டுமோ அது நடக்கும். உன் வாழ்க்கையில் இருக்கும் பண கஷ்டங்கள் நீங்கி கடும் இல்லாமல் நிம்மதியாக என்ன வாழ்வாய். இது நான் ஒன்று பேச்சுக்கு சொல்லவில்லை, நடக்கப் போவதை தான் சொல்கின்றேன். இந்த சாயப்பாவினுடைய வாக்கினை உன்னுடைய கஷ்டங்கள் முடியும். ஏனென்றால் உன்னுடைய அனைத்தும் கர்மா வினைகளும் முடிந்துவிட்டது. அதனால் யாரையும் எதற்காகவும் பார்த்து பயப்படுவதோ, நாம் எவ்வளவோ ஏதாவது தவறு செய்து விட்டோமோ என்று நினைப்பதோ வேண்டவே வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கைக்காக நீ போராடி கொண்டிருக்கிறாய். சீக்கிரமாக நல்லது நடக்கும். உனக்காக அனைத்து இடத்திலும் ஆதரவாகவும் நல்ல முறையிலும் நடத்தி உன்னை நான் வாழ வைப்பேன். இந்த சாய்பாபாவின் வார்த்தைகளை நம்பி இந்த சாய்பாபாவின் வார்த்தைகளை நிச்சயமாக பலிக்கச் செய்வேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.